ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, எப்படிப்பட்ட கடுமையான சூழ்நிலையிலும் என்னை நினைக்கும் பக்தர்கள் பிள்ளைகள் மனதில் அமைதியையும் ஆனந்தத்தையும் அம்மா தருவேன். பலரால் உன் இதயம் காயமுடன் பலவீனம் அடைந்தாலும் என்னை நினைக்கும் உன் இதயத்தில் ஆறுதலை நிச்சயமாக அளிப்பேன். இந்த நாளில் உன் வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வமும் பெருகுவதற்கு அம்மா கூறுவதை செய். ஒன்றை நீ கொடுத்தால் அதை நீ அதிகமாக பெறுவாய். கொடுத்தால் மட்டும் பெறக்கூடியதை மட்டும் செய்தேயானால் நிச்சயம் அதில் உனக்கு அதிக லாபம் கிடைக்கும். நான் கூறும் சூத்திரம் புரிகிறதா? எதை நீ கொடுக்கிறாயோ அது திரும்ப உனக்கு பல மடங்காய் பெருகி வரும். இதுதான் அந்த சூத்திரம். அதாவது நீ கொடுப்பதை மீண்டும் பெறுவாய், அதுவும் இருமடங்காக பெறுவாய். இப்பொழுது நீ முடிவு செய்து கொள், எதை கொடுத்து அதை பெற வேண்டும் என்று. செல்வத்தை கொடுத்தால் செல்வம் பல மடங்காகும். மகிழ்ச்சியை கொடுத்தால் மகிழ்ச்சி பல மடங்காகும். ஆறுதலை கொடுத்தால் ஆறுதலும் பல மடங்காகும். அதாவது பல மடங்காகிய உன்னிடம் அனைத்தும் திரும்பி வரும். அதே போல்தான் அடுத்தவருக்கு துன்பத்தை கொடுத்தாலும் கஷ்டத்தை கொடுத்தாலும் அவர் அழுவதற்கு காரணமாய் இருந்தாலும் அதே திருப்பி பல மடங்காய் கொடுத்தவருக்கே திரும்பி வரும். ஆம் தங்கமே, ஒரு ரூபாய் கொடுத்தால் அம்மா உனக்கு இரண்டு ரூபாயாக திருப்பித் தருவேன். மகிழ்ச்சியை, அதாவது கஷ்டத்தில் இருப்பவரை, துன்பத்தில் இருப்பவருக்கு ஆறுதலாக நீ ஒரு வார்த்தை கூறினால் கூட போதும். அதே வார்த்தைகளும் அதே ஆறுதலும் உனக்கு பல மடங்காய் உனக்கு துன்பமான நேரத்தில் வந்து சேரும். அதையே மனதில் வைத்துக்கொண்டு எதை கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய். கொடுப்பதும் இல்லாதவர்க்கும் இயலாதவருக்கும் கொடு. பாத்திரமருந்து பிச்சையிடு என்பதை கேள்விப்பட்டிருப்பாய். இயலாதவர் எவரால் பணம் சம்பாதிக்க இயலவில்லையோ அவருக்கு கொடு. அப்பொழுதுதான் அந்த பணத்தில் உனக்கு புண்ணியம் வரும். அதேபோல் எவர் ஒருவர் யாரும் அல்லாத அனாதையாய் ஆறுதல் கூற வார்த்தைகள் கூற ஆள் இல்லாதவராய் தனி மரமாய் இருக்கிறாரோ அவருக்கு ஆறுதலாய் மகிழ்ச்சியாய் ஓரிரு வார்த்தைகள் கூறினாலே போதும். நீ தனித்து நிற்கும் பொழுது ஆயிரம் பேரை அம்மா உன்னை நோக்கி அனுப்புவேன்.
தங்கமே, நீ வாழ்ந்த இந்த வாழ்க்கையில் பலவற்றை இழந்து விட்டாய். ஆனால் இன்று நீ இழந்ததை புதுப்பித்துக் கொடுக்கவே அம்மா உன் அருகில் வந்துள்ளேன். இந்த பிறவியில் நீ எதையும் இழக்க மாட்டாய். நான் இருக்க நீ பயப்படக்கூடாது. எதை இழந்தாயோ அதை அம்மா உனக்கு பல மடங்காக பெருக்கித் தருவேன். மீண்டும் கூறுகிறேன், எதை நீ பெற வேண்டுமோ அதை அதிகமாக உன்னிடமிருந்து கொடு. மீண்டும் பல மடங்காக பெருக்கி உன்னிடம் தருவேன். ஒரு நாளும் அடுத்தவரை கோபமான வார்த்தைகளாலோ துன்பத்தை தரும் வார்த்தைகளாலோ கண்ணீரை வரவழைப்பும் செயலாகவோ செய்யாதே. அது மீண்டும் உன்னை நோக்கி வரும். எண்ணம் போல் வாழ்வு. நீ எதை கொடுக்கிறாயோ அதையே பெறுவாய். இதை மனதில் ஆழமாக வைத்துக்கொள் தங்கமே. அம்மா எப்பொழுதும் உன்னுடன் இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா. மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.